தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் இன்றைக்கு 28வது நாளாக தேனி மாவட்டத்தின் தலைநகரமாக விளங்குகின்ற இந்த பகுதியில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்களே, பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் SCK Jakkaiyan அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் சேர்மன் முருக்கோடை ராமர் அவர்களே மற்றும் மலைச்சாமி, திருமதி முத்துமணி, திரு மோகன்,
தெய்வம் மாவட்ட பாரதிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் எனது அன்புக்குரிய என்னுடைய சகோதரன் செல்வம் அவர்களே, தெய்வம் அவர்களே, ராஜேஷ் மாநில தலைவர் ராஜேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது அகில இந்திய கட்சியினுடைய மௌரியன் அவர்களுக்கும், வெங்கடேஷ் மௌரிய அவர்களுக்கும், கதலி நரசிங்கம் அவர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய IJK மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி என்று சொன்னாலே தேனி மாவட்டத்திற்கு என்று ஒரு வீரமும் ஒரு ஈரமும் உண்டு என்று நமது மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனக்கு நன்றாக தெரியும், வீரமும் இருக்கிறது, இங்கே ஈரமும் இருக்கிறது எனக்கு உணர்வு. இந்த மாவட்டத்தில் தான் வீரபாண்டி கௌரியம்மன், ஸ்ரீ மங்களாதேவி அம்மன், கண்ணகி, ஸ்ரீ கம்பராய பெருமாள், வராக நதிக்கரையில் பாலசுப்ரமணிய சுவாமி அருள்பாலிக்கின்ற அற்புதமான மண் தான் இந்த தேனி மாவட்ட மண் என்பதை நான் உணர்வேன்.
அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் தான் 2 முதலமைச்சர்களை தந்த மாவட்டம் இந்த மாவட்டம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி. அதனால்தான் இங்கே முதன் முதலாக இதை தேனி மாவட்டமாக அறிவித்து மட்டுமல்லாமல் இங்கு ஒரு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதற்கு முன்னாலே 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசியை பெற்று 11 மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டுக்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இன்றைக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு அச்சாரமாக கூடிய கூட்டம்தான் இன்று தேனி அல்லி நகரத்தில் கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வைகை, முல்லை பெரியாறு, மஞ்சளாறு, சோத்துப்பாறை மற்றும் சண்முகநதி உள்ளிட்ட முக்கிய 5 அணைகளாக கொண்டது இந்த மாவட்டம். இந்தியாவிற்கே ஏலக்காய் தலைநகரம் என்று பெயர் போன மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். போடி என்று சொன்னால் அவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உரிய மண் இந்த மண். இந்த மண் இப்பொழுது எப்படியெல்லாம் கடந்த 4.75 வருஷம் இந்த திமுக ஆட்சியில் எப்படியெல்லாம் சிதைந்து போயிருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இந்த வீடியோ காட்சி.
தேனி மாவட்டம் 15 வயது சிறுமிக்கு பாலியல்
17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கி
55 வயதான பெண் கை கால்கள் கட்டப்பட்டு
மனுக்களை தரையில் கொட்டி பெண் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
கைதி மீது காவலர்கள் தாக்குதல் நடத்தும்.
திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
பசுமை பரப்புகளுக்கும் விவசாய செழுமைக்கும் பெயர் போன தேனி மாவட்டம் தனது அழகையும் வளங்களையும் ஒவ்வொன்றாக இழந்து இந்த திமுக ஆட்சியின் கோர பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயே விவசாயம் மூலம் அதிக வருமானம் ஈட்டும் மாவட்டமாக தேனி இருக்கிறது என்றால் அதற்கு கம்பம் பள்ளத்தாக்கின் பங்களிப்பு மிக முக்கிய காரணி. அப்படிப்பட்ட கம்பம் பள்ளத்தாக்கில் நீர் வழித்தடம் இல்லாத பகுதிகளுக்கு முல்லை பெரியாறு அணையிலிருந்து நேரடியாக குழாய்கள் மூலம் நீர் வழங்கும் திட்டத்திற்கு நிரந்தர தீர்வு காணாமல் கிடப்பில் போட்டு விவசாயிகளை வஞ்சித்து வருகிறார்கள்.
விவசாயம் செய்வதற்கான தண்ணீரை விலைக்கு வாங்குவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
50 ஆண்டு காலமாக எந்த ஒரு வாழ்வாதாரம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம்.
விவசாயம் ஒன்றும் சரியில்லை, தண்ணி இல்லாம ஒன்றும் எடுக்க முடியலைங்க. மாடு கண்டெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஒரு பக்கம் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்ல, மறுபக்கம்
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோகிலாபுரம் பகுதியில் பெய்த கனமழையால் சுமார் 120 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
மறந்துவிடக்கூடாது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்களையும் விவசாய நிலங்களையும் உருகுலைக்கும் தீய எண்ணத்தோடு அண்டை மாநிலத்திலிருந்து டன் கணக்கான குப்பைகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
தமிழக கேரள எல்லையில் இரவு நேரங்களில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத மலைப்பாதை வழியாக பிளாஸ்டிக் மற்றும் மின்னணு கழிவுகளை மர்ம நபர்கள் லாரிகளில் கொண்டு வந்து கொட்டிச் செல்கின்றனர்.
இதை தடுக்கவோ இதற்கு எதிராக குரல் கொடுக்கவோ இந்த முதல்வருக்கு திறன் இல்லையா அல்லது அச்சமா என்று தெரியவில்லை. ஆனால் ஓணம் பண்டிகைக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்று வாழ்த்து சொல்கிறார்.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்கள் சார சாரையாக கொள்ளையடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. இதை பற்றியெல்லாம் முதல்வருக்கு கவலை இருக்கிறதா?
மணல் திருட்டு வந்து பல மாதங்களா நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா வந்து அதிகாரியே இதுவரையில எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
சரி, முதல்வருக்கு தான் தேனி பற்றி அக்கறை இல்லை. இதே பகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்எல்ஏவும் எம்பியும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வரவேற்பு பேனரில் எம்பி போட்டோ இல்லாததால் தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வனும் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனும் மேடையில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர்.
இந்த பகுதி திமுக எம்எல்ஏ ஒருவர் பொதுமக்களையும் அரசு ஊழியர்களையும் அவமதிப்பதையே தனக்கு அளிக்கப்பட்ட கடமை போல செய்து வருகிறார்.
இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஒரு ஏறி போறீங்க, ஒரு ஏறி போறீங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி போயிட்டு இருந்தோம்? ஷேர் ஆட்டோல 50 ரூபா கொடுக்குற வேலைக்கு போனோம். நாங்களா உங்களை வந்து கொடுங்க, எங்களுக்கு வேணும், மகளிருக்கு வேணும் நாங்க கேட்கல. சார் எங்களுக்கு கொடுங்க, நாங்க கஷ்டப்படுறோம், டிக்கெட்டுக்கு வழியில நாங்க உங்களை கேட்கலையே.
இப்படிப்பட்ட பிரதிநிதிகளால் தான் திமுக கூடாரம் நிரம்பி வழிகிறது. தேனி மாவட்டத்திற்கு தீங்கு மட்டுமே விளைவிக்கும் இந்த திமுக அரசாங்கத்தை வரும் 2026 விரட்டியடிப்போம். தேனி மாவட்டத்தின் நலனுக்காக பணியாற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
மதுரை மாநகரை எரித்து சாம்பலாக்கிய கண்ணகி கால் பதித்து நடந்து சென்ற தேனி மாவட்டம் திமுக ஆட்சியில் எப்படியெல்லாம் அலங்கோலப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அவலங்கள். இங்கே முருக்கோட ராமரும் சக்கேனனும் சொன்னாங்க, எல்லா இடத்திலையும் மணல் திருட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அதை கேட்க போன அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவல்யம். கலெக்டரேட்ல போக முடியல, தாலுகா ஆபீஸ்ல போக முடியல, எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு லஞ்சம் ஒன்றுதான் இன்றைக்கு அவருடைய கடமையாக கொண்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் 17 லட்சம் ஏக்கர்கள் விவசாயிகள் பயன்பெற வேண்டும். ஆனால் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வைகை ஆறு 58ஆம் கால்வாயை திறக்கவே இல்லை. அரசுக்கு அது பற்றி எல்லாம் அக்கறையே கிடையாது. அவர்களுக்கு இருக்கிற அக்கறை ஒன்றே ஒன்றுதான், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். அதை ஒன்றை தவிர வேற அவர்களுக்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு கிராமத்துல எந்த ஊருக்கு போனாலும் கஞ்சா, பள்ளிக்கூட வாசல்ல போனா கஞ்சா. பிறகு இன்னும் லேட்டஸ்டா ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன மெத்த பெட்டமைன்னா மெத்த பெட்டு ராஜபாண்டி தெரியுதான்னு தெரியல உனக்கு. மெத்த பெட்டை அதான் ஏதோ சொல்றாங்க. எல்லாமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு பத்தி கவலையே கிடையாது. இன்னைக்கு பக்கத்துல இன்னைக்கு போயிட்டு வந்தோம், மலை மாடு பத்தி போயிட்டு வந்தோம். வெறும் மாட்டை வைத்து பிழைக்கின்ற ஒரு சமுதாயம் அவர்கள். பாவம், அவர்கள் வேற எதுவுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஃபாரஸ்டை அவர்கள் ரொம்ப துன்புறுத்துகிறார்கள், அவர்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள். மிகவும் ஒரு வேதனையான ஒரு சம்பவம். இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்ற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. பழங்குடியினர்கள் அங்க வாழவே முடியவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் ஒரு பெண், 14 வயது பெண், காவல் நிலையத்தில் போய் ஒரு 14 பெண் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அந்த பெண்ணையே பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு காவல்துறை மிக மோசமா இருக்கிறது. இன்னொரு காவல் நிலையத்தில் போய் தன்னுடைய அண்ணன் பிடிபட்டிருக்கிறாரே, ஒரு தங்கை போய் அங்க என்ன நடந்தது என்று கேட்கிறதுக்கு போனால் அவர்களை ஜாதி பேரை சொல்லி திட்டுகிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு காவல் நிலையத்தில். லாக்அப் டெத் மரணங்கள் 34 மரணங்கள், பாலியல் வன்கொடுமைகள் 18,200 பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. அண்மையிலேயே கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை, 19 வயது பெண்ணை, கல்லூரி படிக்கிற அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் 3 பேர் கஞ்சா போதையில் விடியற்காலம் 4 மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி! சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? கடந்த வாரம் மட்டும் ஒரே நாளில் 4 பாலியல் பலாத்காரங்கள், 8 கொலைகள் தமிழ்நாடு முழுவதும். இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருட்கள், இன்னைக்கு மோசமான ஒரு சூழ்நிலையில் நாடு போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய வெற்றி வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் கரூருக்கு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணார்? 12 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு போனார். கூட்ட நெரிசலில் 41 பேர் சிக்கி செத்தனர். எப்படி செத்தார் என்று தெரியுமா? முன்னாள் அமைச்சர் ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் இவர் மைக் எடுத்த உடனே பேசுகிறார். பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு ஒரு பாட்டு பாடுறார். ஏற்கனவே அவர் சினிமா நடிகர் தானே, நல்ல பாட்டு பாடுவார். 10 ரூபா பட்டுலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? என்னன்னு தெரியுமா? யாரும் டாஸ்மாக் பக்கமே போகலையா நீங்க? ஏன்னா இங்க நமக்கு தேவையில்லை. நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா அங்க டாஸ்மாக் கடையில் வியாபாரம் ஜாஸ்தியா நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாகில் வியாபாரமே இருக்காது. இதை விட பாத்தீங்கன்னா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கும்போது 5 லட்சம் பேர் கூடணும். ஒரு போலீஸ் கூட அங்க பாதுகாப்பு கிடையாது. ஆனால் 5 லட்சம் பேர் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு கூடி அங்க மாநாட்டில் கலந்து கொண்டு முடித்து விட்டு 5 லட்சம் பேரும் அந்த சேர்களை அப்படியே தூக்கி அடுக்கி ஒழுங்காக அடுக்கி திருப்பி இருந்த இடத்தில் எப்படி இருந்ததோ அப்படி அடுக்கி வைத்து விட்டு போனார்கள். அங்கே இருந்த பாட்டில்கள், பாட்டில்னா தண்ணி பாட்டில்கள், அங்கிருந்த தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்து அப்படியே அடுக்கி வச்சுட்டு போனாங்க. இது தேசிய ஜனநாயக கூட்டணி நடந்தது, இந்து முருக பக்தருடைய மாநாடு. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. இன்னைக்கு அவங்க 500 ரூபாய் கூட்டு தான் கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. நமக்கு அப்படி இல்லை. 5 பைசா கொடுக்காம இன்னைக்கு அவ்வளவு பேர் இன்னைக்கு கூடியிருக்காங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் என்கிறார். அது மட்டுமல்ல, இவ்வளவு பேர் இன்னைக்கு கூடுகிறார் என்று சொன்னால் நாங்கள் என்ன பெரிய சினிமா நடிகர்கள் ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய பேச்சாளர்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண மாணவர்கள் தான் பேசுகிறோம். ஆனால் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்ட வெறுப்பு எங்கள் மீது பாசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறது என்று இன்றைக்கு எல்லோரும் கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது, 10% அதிகமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை காட்டிலும் 10% அதிகமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அச்சாரம் தான் இன்றைக்கு தேனி அல்லி நகரத்திலே கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் உறுதிபட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பிறகு கள்ளச்சாராயம், மங்களாமேடு, தேனி பங்களாமேடு. இந்த கூட்டத்தை காட்டிலும் ஒரு சாட்சி இனி எங்கேயும் தேவையில்லை.
தமிழகம் தலைநிமிர தமிழகத்தின் தமிழனின் எழுச்சி பயணம் 28வது நாள். இந்த 28வது நாள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சியுடைய நாள் இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. இனி யாராலும் திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. யாராலும் இன்றைக்கு திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் புறப்பட்டு விட்டார். ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இன்றைக்கு புறப்பட்டு விட்டார்கள். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். IJK கட்சியை சார்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். தமிழ் மாநில congress ஐயா GK Vasan அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில congress என்று புறப்பட்டிருக்கிறது. போகும் இடங்கள்லாம் இன்றைக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வாய்ப்பே கிடையாது அவர்களுக்கு. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் 65 பேர் இறந்து போனார்கள். திமுக மாவட்ட செயலாளர்களின் உடன்பாடு இருக்கிறது, அதில் பங்கு இருக்கிறது. ஆனால் விவசாயத்திற்கு இரண்டு இறந்து போனால், விவசாயிகள் இறந்து போனால் அல்லது ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கொடுக்கிறார். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் பகல் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் திமுகவினர். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு மட்டுமே பங்கு போய் கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இன்னும் ஒரு வீடியோ, இதை பார்த்து விட்டு அடுத்த இன்னொரு வீடியோ போடுறாங்க, பார்த்துட்டு போங்க.
தேனி மக்களின் உள்ளக்குமுறல்.
ஆளும் திமுகன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதியில
நானும் dmk ஓட்டு போட்டோம்.
நான் பரம்பரை dmk தான். ஆனா இந்த ஓட்டம்லாம் மனசு வெறுத்துருச்சு.
நான் உதயசூரியன் தான் ஓட்டு போட்டான். நல்லது செய்வாரு ஸ்டாலின் வந்தா அப்படின்னு பலன் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்.
தண்ணியெல்லாம் அதிகமாக தண்ணி இல்லை, 5 நாளைக்கு ஒரு வட்டம் தண்ணி வருது.
எம்எல்ஏ சொன்னார், நான் ஜெயிச்சு வந்த உடனே நான் தண்ணி கொண்டு வந்துடுறேன், இது வரைக்கும் அந்த பக்கம் வரல.
கேட்டா தண்ணி எடுத்து விடுவோம்ல தண்ணா அது எங்களை வைக்கிறாங்க.
எங்க பகுதியில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை வார சந்தை வியாபாரம் நடக்கும். மத்திய அரசாங்க நிதி உதவியெல்லாம் ஒதுக்கி இன்னைக்கு மாநில அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட 260 வணிக வளாகம் கட்டி மூடு விழா கண்டுகிட்டு மக்களுக்கு இதை வந்து திறப்பு விழா வைக்காம இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு வந்து இது ஒண்ணு. 3 கோடி ரூபாய் பட்ஜெட்ல மின் மயானம்னு சொல்லக்கூடிய சுடுகாடுன்னு இருக்கு, அதை கட்டி ஆனா இன்னும் திறப்பு விழா வைக்காம இருக்காங்க.
கூட்டுறவு சொசைட்டி வந்து இயங்க மாட்டேங்குது. அங்க உள்ள தொழிலாளிகள் வறுமையில தான் இருக்காங்க. இப்போ அதை கடந்து பவுர்லூம் தொழிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த பவுர்லூம் தொழிலாவது ஒழுங்கா நடக்குமான்னா அது இதை விட கவலமா இருக்கு.
dmk என்னைக்கு
தலைமை ஏற்று நடந்துச்சோம் அன்னைக்கு இருந்து எங்க வாழ்வாதாரம் பூராமே 0 பாயிண்ட். 5 வருஷத்துக்கு முன்னால எங்க வார்டில் கவுன்சிலராக இருந்தவர் இந்த ஜெயிச்சுட்டு போனவர் இன்னும் ஒரு நாள் கூட என்ன ஏதுன்னு கூட எட்டி பார்க்கல. நான் அடுத்து வந்து ஓட்டு கேட்டால் எப்படி தருவாங்க? எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? வீட்டில் பிள்ளைய படிச்சிருக்கு, ஒரு வேலை வாய்ப்பு எதுவும் தரல. போய் கேட்க போனா நீ கட்சிக்காரனா இருக்கா 10 லட்சம் கொடுன்றீங்க. 10 லட்சம் வச்சிருந்தா நாங்கள் இதுக்கு உங்கள்கிட்ட வேலைக்கு வரோம்? திமுக சொல்ல எங்களுக்கு வெக்கமா இருக்கு.
ஓசி பஸ்ன்னு விட்டாங்க, நின்று ஆளை ஏற்ற மாட்டேங்குது. பொம்பளையில ஓடி வந்தாலும் பொம்பளை கீழே விழுறாங்க. துப்பாட்டம் போய்க்கு இருக்காரு டிரைவர் வந்து.
இலவச பஸ் யாரு கேட்டா பெண்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. காலத்துக்கு ஒரு ஸ்டெப் படிக்கட்டுல வச்சா இதெல்லாம் ஓசியில ஏற டிக்கெட் தானேன்னு சொல்லி ஓட்டுநர் நடத்துனர்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸா சைட்ல மிரரை பார்த்து வண்டியை சருன்னு எடுத்துறாங்க. எத்தனை பேர் கீழே விழுந்து இடுப்புடைஞ்சவங்க இருக்காங்க.
ரோடு தோண்டி போட்டு 3 மாசம் ஆகுது. வயசானவங்க பூரா அந்த தெருவுக்குள்ள இருக்காங்க. எல்லாரும் இப்போ 4-5 பேர் இதுல விழுந்து எழுந்திரிச்சிருக்காங்க.
பாதுகாப்புங்கிறது என்னன்னே தெரியல இந்த கவர்மெண்ட்டுக்கு. ஃபர்ஸ்ட்
போதைப் பொருள் இப்போ ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது.
டாஸ்மாக்னால தான் கவர்மெண்ட் ஓடுதுன்னா அப்ப கவர்மெண்டே தேவையில்லையே.
மறுபடியும் திமுக வந்துச்சுன்னா ஆட்டோவெல்லாம் வித்துட்டு வேற ஏதாவது கூலி தொழிலுக்கு எங்கிட்டாவது போயிட வேண்டியது, இல்லாட்டி வேற நாட்டுக்கு போயிட வேண்டியது. பாச தெரியாத ஊர்ல போய் ஒட்டங்கட்டம் மேய்ச்சிட்டு நம்ம நாட்டுக்கு இருக்க வேண்டியது.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் எல்லா இடத்திலும் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர். 3வது முறை இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் இப்பொழுதுதான் முதல் முறையாக முதலமைச்சராக வந்திருக்கிறார். இனி எக்காரணத்துக் கொண்டும் இவர் முதலமைச்சராக தமிழகத்தில் நீடிக்க முடியாது என்பதை தான் இந்த கூட்டம் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். காவல்துறையை பொறுத்த மட்டிலும் இந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்க. மூன்றாவது முறையாக பிரதம அமைச்சராக வந்த மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இதுவரைக்கும் 14 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக திட்டங்களை தந்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் மட்டும் விவசாயிகளுக்கு 5000 விவசாயிகளுக்கு 129 கோடி ரூபாய்க்கு இங்கே ஆண்டு ஒன்றிற்கு 6000 ரூபாய் 5000 பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள். சாலையோர வியாபாரிகளுக்கு 2000 பேருக்கு சாலையோர வியாபாரிகளுக்கு 4 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். 7600 வீடுகள், இப்படியாக நிறைய திட்டங்களை தமிழக அரசுக்கு தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 8000க்கு மேலான கழிப்பறைகள் தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சாலையோர எல்லா இடங்களுக்கும் போவதற்கு 415 கோடி ரூபாய் செலவில் எல்லா சாலைகளும் 4 வழி சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது மாவட்டத்தில் மட்டும் 1.5 லட்சம் பேருக்கு ஜல் ஜீவன் மூலம் குடிநீர் இணைப்பு தரப்பட்டிருக்கிறது.
ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, தேனி ரயில்வே ஸ்டேஷன்கள் இப்பொழுது புதுப்பிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நடைபெறுகின்ற இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உருவாக்கிய இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் ராஜபாண்டி அவர்களுக்கும் எல்லா இடங்களிலும் இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற கருப்பு முருகானந்தம், பண்ணவையல் பாஸ்கர், லோகநாதன், மகா சுசீந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும், கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மீண்டும் சந்திப்போம், ஒன்று கூடுவோம், வெல்வோம். 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.